அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் படைமாட்சி. சிறுமையும் செல்லா துணியும் வறுமையும் இல்லாயின் வெல்லும் படை. இழிவான குணங்களும் அடங்காத சிறு முன்கோபத்தன்மையும் ஏழ்மையும் இல்லாது இருந்தால் படையானது பகையை வெல்லும். குருவின் அருளால் மட்டுமே நமது சொல்லால், மூச்சால், பார்வையால், பேச்சால் பிறருடைய சாப வினைகளை போக்கும் ஆற்றலை பெற முடியும் என்ற ஆறுமுக பெருமானே. முருகன் என்றாலே எதையும் மாற்றி அமைக்கும் சக்தி கொண்டவர் ஆவார். பிற உயிர்களை துன்புறுத்துவது என்பது முருகப்பெருமானுக்கு பிடிக்காத செயலாகவும் இறை சட்டத்திற்கு தகாத செயலாகவுமே கருதப்படும் போது மாந்தர்கள் அவர்களது சரீரத்தை துன்புறுத்தி கொண்டாலும் அவர் ஏற்பது இல்லை. ஐதீகம், பக்தி, விரதம் என்ற பெயரில் அலகு குத்துவது, பாத யாத்திரை செல்வது, பல நாட்கள் உண்ணாதிருப்பது, நெருப்பில் நடப்பது, இதுபோன்று இன்னும் பல செயல்கள் செய்கின்றோம். இவை அனைத்தும் உடலுக்கு வேதனையாகத்தான் உருவாக்கி கொள்கின்றோமே தவிர இதில் எங்கு இறைவனின் அருளை, உண்மை தத்துவத்தை உணர்ந்து கொள்வது? அல்லது இறைவனை உணர்ந்த ஞானிகளின் அருள் உணர்வை, அருள் ஆற்றலை பருகினோமா? இதை பற்றியாவது சிறிதளவேனும் சிந்தித்தோமா, செயல்படுத்தினோமா என்றால் அதுவும் இல்லை. ஞானிகளின் அருள் உணர்வை பெறுவது என்பது பிற உயிர்களை துன்புறுத்தாமல் வாழ்வது. நல்ல காற்றோட்டமான இடத்தில் அமைதியாக அமர்ந்து தியானம் செய்தல், ஞானிகள் பாடல்களை பாடுதல் அல்லது பாராயணம் செய்தல், தனக்கும் பிறருக்கும் உண்டான தேவைகளை வேண்டுதல் மூலம் பிரார்த்தனை செய்தல் போன்றவைகளின் மூலம் அருள் உணர்வை பெற முடியும். முருகா, அடியேனுக்கு ஞானம் சித்திக்க வேண்டும். நானும் எனது குடும்பமும் உங்களது அருள் பாதுகாப்பை பெற வேண்டும். எங்களது மனபலம், மனநலம், உடல் நலம், கருத்து ஒற்றுமை, தர்ம சிந்தனை, சைவ நெறி போன்றவைகளை பெற்று மேலோங்க வேண்டும். முருகா, நித்தமும் உமது கருணையை உணர்ந்து உணர்ந்து உமது திருவடியை உருகி உருகி பூஜிக்க வேண்டும். நான் எனது குடும்பம் என்று சுயநலமாக சிந்திக்காமல் சிறிதளவேனும் உலக நன்மைக்காக பொருளுதவியோ உடல் உழைப்பையோ அறிவையோ பயன்படுத்த வாய்ப்பை, சூழ்நிலையை உருவாக்கி தந்திட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தல் வேண்டும். திருவடியின் பெருமையை உணர்வது உண்மை பக்தியாகும். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.